காவியம் பாடவா காதலே.
ஏய் சரோஜா, இவள எதுக்கு இப்ப நீ கூட்டிட்டு வந்திருக்கா? அவளோட சேர்த்து உன்னையும் வீட்டுக்கு அனுப்பணுமா?
அத்தை, குழந்தையும் அவிய அம்மையும் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாவத்தே.
எப்போ எங்க அம்மா கவலைப்பட்டா? என்ன இந்த டோப்பாம்ட வேற மாதிரி சொல்லியா?
இவள இவ அம்மையும் கவலைப்பட்டாவளா? இவள பார்த்தா கவலைப்படுற மாதிரியா இருக்கு. அப்படி படியவளா இருந்தா வீட்ல ஒழுங்கா இருந்திருப்பா. இவ அம்மா இவ அத்தைக்காரிய கூட்டிட்டு வந்து ரோட்ல நின்னு என்கிட்ட சண்டை போட்டுட்டு போறா. அது மட்டுமா, தனி கொடுத்தன வை தனி கொடுத்தன வைன்னு சண்டை போட்டாவ. இப்ப கவலைப்பட்டாவன்னு சொன்னா நான் நம்பிருவேனோ?
எத்தே, என்னதான் இருந்தாலும் இவ அவிய மகல்ல, அவ வாழ்க்கை கெட்டு போச்சே நீ ரொம்ப ஃபீல் பண்ணவத்தே. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு புது வருஷம் பிறந்திருக்குது. பெத்த பிள்ளை புருஷன் வீட்டில் இல்லையே நீ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாவத்தே.
ஏ டோப்பாம்ட, இதெல்லாம் எப்போ நடந்து?
சீ, வாயை மூடிட்டு நில்லு. உனக்காக தான் பாடுபட்டுட்டு கிடக்கேன். உன் புருஷனை நிரந்தரமா பிரிஞ்சு போறியா?
ம்.
அப்ப நான் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு நில்லு.
என்ன பேசுறிய கோமரியலா குசு குசுன்னு?
ஏத்தே, குழந்தையாட்ட வருத்தப்படியாத்தே.
ம் ம்.
இதெல்லாம் பார்க்க வார்த்தைப்படுற மாதிரி தெரியல.
ஏத்தே, இவ வளர்த்தியா இருக்காங்கக்காக சந்தேகப்படாங்க தேய். உள்ளுக்குள்ள ரொம்ப வருத்தம் இருக்கு தேய்.
வார்த்தைலாம் ரொம்ப புதுசா தான் இருக்கு. ஏ கோமரி, உங்க அம்மைய கூட்டிட்டு வர வேண்டியதானே? சண்டை போடியதுக்குன்னா மட்டும்தான் இந்த வீட்டு வாசல மிதிப்பாங்களோ? பிள்ளைய அனுப்பி விடுறதுக்கு ரகசியமா இவ கூட அனுப்பி விடுவாங்களோ? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவிய? அவிய கிட்ட நாலு கேள்வி கேட்கணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். வா, உங்க அம்மைய போய் கூட்டிட்டு வா.
ஏத்தே, அவிய உங்ககிட்ட பேசணும்னு நினச்சி நினச்சி உங்க முகத்துல முழிக்க முடியாம வாடி போயிருக்காவ தேய். மறுபடியும் அவியலை கூப்பிட்டு வந்து கஷ்டப்படுத்திடாதீங்க தேய்.
என் பிள்ளை போய் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டுருக்கான். அப்பயே அவிய திமிராதான் பேசினாவளா? உன்னைய பார்த்த உடனே மட்டும் வாடிட்டாங்களாங்க.
இல்ல தேய், வருஷம் பிறந்துருச்சுல்ல, அதனால அவங்களுக்கு மனசு மாறி இருக்கு தேய்.
இதெல்லாம் நான் நம்புற மாதிரி இல்ல. ஆமா, நீ எதுக்கு அங்க போன கோமரி?
ம், நான் எதுக்கு போனேன்?
நான் உன்கிட்ட கேட்டா நீ என்கிட்ட கேக்குறியே, என்ன கோமரி? உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கா?
ஏத்தே, அது நியூ இயர்ல நம்ம ஏன் விஷ் பண்ணதுக்கு போனேன்.
விசுனா?
அது வந்து வாழ்த்து வாழ்த்து, புது வருஷத்துக்கு வாழ்த்து சொல்லக்கு போனேன் தேய்.
ம் ம் ம்.
ஹம், ஒண்ணும் சரியில்லை. புது வருஷத்துக்கு நான் இந்த வீட்ல தானே இருக்கேன், எனக்கு வாழ்த்து சொன்னியாங்க.
ஏத்தே, இங்க தான் நீங்க இருக்கீங்க, எப்ப வேணாலும் சொல்லிக்கலாம். இவ கொஞ்சம் தூரமா இருந்தாலும் அதான் அங்க போய் சொல்லிட்டு முதல்ல வந்துடலான்னு போனேன் தேய்.
வெறுங்கைய வீசிட்டு வாழ்த்து சொல்ல போனா போல.
நாலு லட்டியாவது எடுத்துட்டு போயிருக்கலாம்ல கோமரி.
ஏத்தே லட்டுலாம் செஞ்சியலோ? எனக்கு கொடுத்து விட்டுருக்கலாம்ல தேய். நீங்கள் எனக்குன்னு தரமாட்டீங்களா? சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே எழும்பி போன்னு சொல்லிவிட்டிய.
கோமரி, நீ சின்ன தப்பா செஞ்சா விக்கிட்டு கிடக்கவளுக்கு ஒரு மடக்கு தண்ணி கொடுக்காம உட்கார்ந்திருக்கா. உன்னைய சோத்த வச்சுட்டு போக சொன்னேனேன்னு சந்தோஷப்படு. எனக்கு அன்னைக்கு இருந்த கோபத்துக்கு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி இருப்பேன்.
தள்ளையில்னாலும் நீங்கள் சொன்னிய தேய்.
ஏ குழந்தை,
என்ன டோப்பா
ஏய் வாயை மூடிட்டு இரு, இல்லைன்னு வச்சுக்க நான் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிவிடுவேன்.
ஆளாளுக்கு என் கழுத்தை பிடிக்க நான் என்ன பார்த்தா?
வாயை மூடிட்டு நில்லு, பேசிட்டு இருக்கேன்ல.
என்ன கோமரியலா, என்ன?
ஏத்தே, இவளும் இவி அம்மையும் மனசு மாறி மனசு வருந்தினால தான் இவ இப்போ இங்கே வந்து நிற்காத்தே. நம்ம வீட்டுக்கு புது வருஷம் அதுமா வந்திருக்கா, அதனால கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடாதுங்க தே, இங்கே இருந்துட்டு போட்டோம்.
மைனி, என்ன மைனி இதெல்லாம்? நீ அம்மா அன்னைக்கு அப்படி பேசிட்டு போனாவ, இவ என்னடானா இன்னைக்கு வீட்டுக்குள்ள வந்து நிக்கா? எல்லாத்தையும் மறந்து ஏத்துக்கிட்டீங்களோ? நான் எங்க ஏத்துக்கிட்டேன்? கோமரி வந்திருக்கா, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு தான் நிக்கேன். வெளியே போய் சொல்லுங்க மைனி, இப்படிப்பட்டவ நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம்.
சித்தி, நீங்க கொஞ்சம் வாயை மூடிட்டு நில்லுங்க. உங்களை இத்தனை வருஷம் கழிச்சு சித்தப்பா துரத்தி விடும்போதே எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நாங்களாம் இப்பதான் கல்யாணம் முடிஞ்சே வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி எங்க ரெண்டு பேரும் துரத்தி விட்டுருங்க துரத்தி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இருக்கியே. இந்த வேலையெல்லாம் முதல்ல விட்டுருங்க. அப்பதான் கடைசி காலத்துல உங்க புருஷன் கூட சேர்ந்து நீங்க வாழ முடியும்.
மைனி பாருங்க மைனி, நீ எப்படி மிரட்டியானு. இவளா நான் ஒண்ணும் பேசக்கூடாதான், என் புருஷன் கூட நீ வாழ விட மாட்டேன்னு சொல்லாம சொல்லி காட்டுற மைனி. கோமரி, எப்ப பார்த்தாலும் செல்லமாகிட்டே போட்டிக்கு நிக்கிறியே, எதுக்கு? அவளை என் தம்பி என்ன நிம்மதியா வாழ்ந்துட்டு போட்டுமே.
நானும் இவிய வாழ்க்கை கெடுக்கல, இவியலா தான் இவிய வாழ்க்கையை கெடுத்துட்டு இங்க வந்து கிடக்காவே. நம்ம குடும்ப பிரச்சனையெல்லாம் இவிய தலை விடாம இருந்தா சரி. நம்ம பிரச்சனையை நம்மளே பேசி தீர்த்துக்கிடுவோம். எதுவா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க தே, நாங்க கேட்டுக்கிடுவோம்.
நான் இப்ப என்ன சொல்லணும்னு நீ ஆசைப்படியா கோமரி? இவன் மன்னிச்சிருங்கன்னு வந்த உடனே இவளுக்கு ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு வந்து சோறு போடுவேன்னு நினைக்கிறியோ? என்னாலலாம் எவளுக்கும் சோறு போட்டு பார்க்க முடியாது. இனி ஒழுங்கா இந்த குடும்பத்தை இவன் நடத்துறதா இருந்தா இங்க இருக்கட்டும், இல்லையா இவ ஆத்தா வீட்டுக்கே இவளை அனுப்பி விடு. ஒழுங்கா அவியகிட்ட வேலை கத்திட்டு பேர வரட்டும்.
ஏத்தே, வேலையெல்லாம் கத்துக்கிட்டேன்னு அவளே சொன்னா தே, அவிய அம்மையும் சொன்னாவ. ஏத்துக்கிடுங்க தே.
என்னது இவ வேலை கத்துக்கிட்டாளா? அது எப்போ? கோமரி, நீ மட்டும் தான் சொல்லி அந்த கோமரி வாயை திறக்காமல நிக்க.
கத்துக்கிட்டாலாம் தே. ஏ குழந்தை, நீ அத்தட்ட சொல்லு.
ஆமாம் ஆமாம் கற்றுக்கிட்டேன்.
அப்படி என்ன கத்துக்கிட்டு இருப்பா? படுத்து நல்லா உறங்கியதுக்கு கத்துக்கிட்டு இருப்பா. கோமரி, உன்னைய பத்தி எனக்கு தெரியாது.
இல்ல தேவை கத்துக்கிட்டாலாம், அதனால தான் கூட்டிட்டு வந்தேன்.
மோச பிடிக்கிற நாய மூஞ்ச பார்த்தா தெரியாது.
ஏத்தே சந்தேகப்படாதுங்க தே, கத்துக்கிட்டாலும்.
என்னத்த காத்துக்கிட்டாலோ இல்ல கழுத்தறுக்க வந்திருக்காளோ? இங்க பாரு கோமரி, நீ சொல்றீங்கிறதுக்காக தான் இவளை சேர்க்கேன். ஒழுங்கா ரெண்டு பேரும் வீட்ல வேலை பார்க்கல, ரெண்டு பேரையும் அவ அவ ஆத்தா வீட்டுக்கு துரத்தி விட்டுருவேன். சும்மா சும்மா சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன், சொல்லி அதை செஞ்சு விடுவேன்.
ஆ சரி செய்வோம் தேய்.
என்ன கோமரி, வணக்கம் தான்.
ம் செய்வேன் தேய்.
ரெண்டு பேரையும் பார்க்க தானே போறேன். கோமரி, அங்க கோழியை கழுவி வச்சு நேரம் என்ன ஆகுது? நீ வீடு வீடா போய் வாழ்த்து பாடல் வாசிக்க போன வாழ்க்கை. இப்ப வீட்ல உள்ளவியெல்லாம் சாப்பிட வந்துருவா, போய் சமையல் ஆக்குப்பா. இவதான் கத்துக்கிட்டால, இவள ஒண்ணு செய்ய சொல்லு, நீ ஒண்ணு செய்.
என்ன செய்யணும் தேய்?
நாட்டுக்கோழிய சதைய கொஞ்சம் பிச்சு வச்சிருக்கேன், அதை வறுவல் பண்ணிட்டு மீதிய குழம்பு வச்சிரு. மசாலாலாம் அம்மியில நல்லா ஒட்ட ஒட்ட வச்சு அரைச்சு தான் வைக்கணும். அப்பதான் கறி நல்லா இருக்கும். நாட்டுக்கோழி குழம்புனா என் மாமியார் கிட்ட தான் கத்துக்கிடணும். நான் அவிய கிட்ட கத்துக்கிட்டதுனால தான் இப்படி சமைக்கேன்.
எத்தேய், அப்போ நீங்கள் தான் நல்லா சமைப்பீங்களா? நீங்கள் சமைச்சிருங்களா? பாட்டி உங்களுக்கு சொல்லி தந்த சமையலை நாங்களும் கற்றுக்கிட்டோன்னே ஆசைப்படியோம் தேய். நீங்கள் செய்யுங்க, நாங்கள் நின்று பார்க்கோம்.
ஆமா கோமரியல்ல, நீ வேலை வாங்குறதுல இருங்க. என் மாமியார் செஞ்சா நாட்டுக்கோழி குழம்பு அவ்வளவு ருசியா இருக்கும். கையும் வாயும் சேர்ந்து மணக்கும்.
எத்தே, அப்படின்னா குழம்பு மணக்காதோ?
ஷோ இவ வேற டென்ஷன் பண்ணி விட்டுட்டே இருக்கா அந்த கிழவிய. யாருக்குனே அது வெளியே போ வெளியே போங்குது. இப்படியே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள தான் போகுது இவளை. ஏத்தே புது வருஷம் எல்லாம் இன்னைக்கு உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்க தே, செய்வீங்களா?
என்னது கோமரி, காலையிலே புது வருஷம் அதுவுமா காலைல வந்து ஆசீர்வாதம் கேட்டிருக்கணும். அதெல்லாம் கேட்க வேண்டிய இப்ப வந்துட்டு ஒண்ணு கேட்க ஒன்பது கேட்கேன்னு கேளுங்க.
எத்தே, காலில் விழுந்திருந்தா ரூபா தந்திருப்பீங்களோ?
கோமரி, உனக்கு ஆசீர்வாதம் தேவையில்ல, பணம் தான் தேவைப்பட்டிருக்கு. நல்ல நாளும் பொழுதுமா பெரியவ கால்ல வந்து ஆசீர்வாதம் வாங்கணுங்கிற நினைப்பில்ல. நாங்களாம் அந்த நாளையில கல்யாண நாளாகட்டும், புது வருஷமாகட்டும், வீட்டுல விசேஷமாகட்டும், விடிய காலை அஞ்சு மணிக்கு முழிச்சு குளிச்சு பெரியவ கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் மத்த வேலையை பார்ப்போம். இப்ப அப்படியா இருக்கு? கோமரியல் மதியத்துல வந்திருக்கு ஆசீர்வாதம் வாங்க.
எத்தே, எப்போ வாங்கினாலும் ஆசீர்வாதம் தானே தேய்.
உங்களோட புருஷன் வந்த பிறகு ஆசீர்வாதத்தை வாங்குங்க. இப்ப போய் சமையல் ஆக்குங்க போங்க, நேரம் ஆகுது.
ம் சரி தேய்.
எப்படி இவ்வளவு அம்மாகாரி அனுப்பி விட்டாவ? அன்னைக்கு அவ்வளவு கோவப்பட்டாவ்ல, இன்னைக்கு என்னவோ அவிய வருத்தப்பட்டாவன்னு இவ சொல்லியா?
ஏது உண்மைன்னு தெரியல. ஆனா இந்த கோமரியா ஒழுங்கா வீட்ல வேலை பார்க்காம இருக்கட்டும், அப்ப வச்சுக்கிட்டே இவ்வளவுல. சே, இவ காலம் முழுக்க இந்த வீட்டுக்குள்ள சேர்க்கவே மாட்டாவுல நினைச்சிட்டு இருந்தேன். எப்படியாவது மாணிக்கத்துக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா கடைசியில இப்படி ஆகி போச்சே. என் மைனிகாரி அவ பேசினவனே இப்படி சுத்தமா மாறிட்டே. நான் இது மாறவே மாறாது, கடைசி வரையும் அவ அவ வீட்டுல தான் இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என் மைனி சரியான ஏமாளியா இருக்கு. இதை வச்சுக்கிட்டுலாம் ஒரு திட்டமும் போட முடியாது. எல்லாத்துலயும் இப்படிதான் கடைசியில கவுத்துறோம். இவ்வளவு ரெண்டு பேரும் என் வாழ்க்கையை கெடுத்து விடுவேன். இவ்வளவு வாழ்க்கை மட்டும் எப்படி நல்லா இருக்கலாம்? நான் என் புருஷனை விட்டு எப்பயோ பிரிஞ்சேன், என்ன சேர முடியாம தவிச்சிட்டு கிடக்கேன். இந்த புது வருஷத்துக்கு கூட ஒரு வாழ்த்து சொல்லல அந்த மனுஷன். ஆனா இவ நேத்து பிரிஞ்சு இன்னைக்கு சேர்ந்துட்டா. இதை நினைச்சாதான் எனக்கு பத்திக்கிட்டு எரியுது. இவ்வளவு ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும். நான் என் புருஷனை பிரிஞ்சிருக்க மாதிரி இவ்வளவு இவ்வளவு புருஷனை பிரிஞ்சே ஆகணும். இதுதான் நான் இந்த புது வருஷத்துக்கு எடுத்திருக்க உறுதிமொழி. அடுத்த வருஷம் புது வருஷம் வரதுக்குள்ள ரெண்டு பேரையும் பிரிச்சு காட்டி.
நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க.
நல்லா இருங்க, பதினாறும் பெற்று பேரு வாழ்வு வாழுங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள பேரன் பேத்தியில பேத்து தாங்க. எழுந்துருங்கம்மா, எழுந்துருங்க.
இப்பா இம்மா எங்களே ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்க. பதினாறும் பெற்று பேரு வாழ்வு வாழணும். அடுத்த வருஷம் நீங்களும் பேரன் பேத்தியும் சீக்கிரம் பெத்து கொடுங்க.
நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க, எழுந்துருங்க.
சரோஜா, சீக்கிரமா போய் சாப்பாடு எடுத்துட்டு வா, எல்லாரும் சாப்பிடுவோம்.
ம் சரி தே.
இன்னைக்கு யாரும்மா சமைச்சது?
மாமா நான் தான் மாமா.
அப்படியாம்மா, எங்க அம்மா கையினால சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
ஆனந்தப்பா, நான் தான் அத்தை இப்படிதான் செய்வாவன்னு சொல்லி கொடுத்தேன். பாட்டி எப்படி செய்வாவ சொல்லி தாங்கன்னு கேட்டாளுவே, அதான் சொல்லி கொடுத்திருக்கேன், அப்படியே சமைச்சிட்டா.
அப்படியா, பரவாயில்லையே, எங்க அம்மா சமைச்ச மாதிரியே ருசி வந்துட்டே.
ஆனந்தப்பா, அத்தை சமைக்கும் போது நான் கூட இருந்து பார்த்திருக்கேன்ல, எனக்கு அவிய எப்படி சமைப்பாவன்னு நல்லா தெரியும். அதான் சொல்லி கொடுத்தேன், அவளும் டப்புன்னு புடிச்சுக்கிட்டா.
ம் சரியாக்கலாண்டோ. சரோஜா ரொம்ப நல்லா இருக்குமா.
சரி மாமா, சாப்பிடுங்க.